வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை கேளம்பாக்கத்தில் அமைந்துள்ள கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நாளை திறந்து வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடிகரும் தேமுதிக தலைவருமான நடிகர் விஜயகாந்த் அவர்களின் உடலுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மலர் வளையம் வைத்து இறுதி அஞ்சலி செலுத்தினார். ஈரோடு மேட்டூர் சாலையில் பூம்புகார் விற்பனை நிலையத்தில் புத்தாண்டு மற்றும் பொங்கல் விழா கண்காட்சி தொடங்கியது. நடிகர் விஜயகாந்த் அவர்களின் உடலுக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேரில் அஞ்சலி செலுத்தினார். புத்தாண்டு கொண்டாட்டத்தையொட்டி மெரினாவில் டிசம்பர் 31ஆம் தேதி போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்யா வர வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களிடம் அதிபர் புதின் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். மகர விளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை நாளை திறக்கப்பட உள்ளது. அம்ரித் பாரத் சேவையை புதுடெல்லியில் நாளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். பராமரிப்பு பணி நடைபெறுவதன் காரணமாக இன்று ஒருநாள் மட்டும் பழனிமலை முருகன் கோவிலில் ரோப்கார் சேவை நிறுத்தப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று முதல் வெள்ள நிவாரண நிதி வழங்கப்படும் என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். நெல்லையில் இன்று 8 வட்டாட்சியர் அலுவலகங்களில் சான்றிதழ்களை பெற சிறப்பு முகாம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குறுஞ்செய்தி மூலம் மின் கட்டணம் செலுத்தும் புதிய வசதியை மின்சார வாரியம் அறிமுகப்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் அவர்களின் மறைவிற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், காங்கிரஸ் கட்சியின் எம்பி ராகுல் காந்தி உட்பட அரசியல் கட்சி தலைவர்கள், திரையுலகினர் என பல தரப்பினரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அவரது இறுதி பயணத்திற்கு முழு அரசு மரியாதை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தென் மாவட்டங்களில் நெல்லை, தூத்துக்குடி உட்பட 4 மாவட்டங்களில் நியாய விலைக் கடைகள் டிசம்பர் 31ஆம் தேதி வேலை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பெரம்பலூரில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் இன்று காலை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்டதாரி மற்றும் மாவட்ட ஆதார ஆசிரியர்களுக்கான போட்டித் தேர்வு பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்படுவதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. எண்ம அடிப்படையில் பயிர் அளவீட்டு பணிகள் நேற்று முதல் தொடங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. மழை ஓய்ந்து இயல்பு நிலை திரும்பியதால் கோவில்பட்டியில் தீப்பெட்டி உற்பத்தி மீண்டும் தொடங்கியது. விஜயகாந்த் அவர்களின் மறைவிற்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் தெரிவித்து நேரில் அஞ்சலி செலுத்தினார். தேமுதிக அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ள விஜயகாந்த் அவர்களின் உடலுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அஞ்சலி செலுத்தினார். கொப்பரை தேங்காய் ஆதார விலை உயர்விற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்று நடைபெற இருந்த வைக்கம் போராட்டம் நூற்றாண்டு சிறப்பு விழாவானது நடிகர் விஜயகாந்த் அவர்களின் மறைவையொட்டி ரத்து செய்யப்பட்டது.
தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் உடல் இன்று மாலை 4:45 முழு அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள விமான நிலையம், ரயில் நிலையத்தை வருகின்ற 30ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தூத்துக்குடியில் உற்பத்தி செய்யப்பட்ட 40,000 டன் உப்பு மழை வெள்ளத்தில் கரைந்து வீணானது. இதன் காரணமாக தமிழ்நாடு அரசு உரிய நிவாரணம் வழங்க உப்பு உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நடிகர் விஜயகாந்த் அவர்களின் மறைவையொட்டி தமிழகம் முழுவதும் இன்று படப்பிடிப்பு ரத்து செய்யப்படுவதாக திரைத்துறை சார்பாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் இன்று காலமான நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு நேரில் அஞ்சலி செலுத்தினார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 280 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 47,280 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 79 ரூபாய் 70 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.